பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று மிக முக்கியமான காணொளி பதிவாக இதை நாம் பார்க்கிறோம். சல்லியர்கள் படம் குறித்தும் அந்த படத்தை தமிழகத்தில் திரையிடுவதற்கு திராவிட மாடல் அரசு விதித்திருக்கின்ற மறைமுகமான தடை குறித்தும், இந்த தடையிலிருந்தெல்லாம் இந்த சல்லியர் படம் எவ்வாறு விடுதலை பெற்று வெற்றி படப்பாக மாற வேண்டும், மாற்றப்பட வேண்டும், இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளரும் சரி, இயக்கு இயக்குனரும் சரி, இனிவரும் காலங்களில் இதைவிட துணிச்சலாக ஒரு முடிவை, ஒரு முன்னோக்கிய நகர்வை எடுப்பதற்கு நாம் எவ்வாறெல்லாம் உதவ முடியும் என்பது குறித்து தான் இந்த காணொளி பதிவில் நாம் பேச இருக்கிறோம். குறிப்பாக நேற்று அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் கொடுத்த அந்த செய்தியாளர் சந்திப்பை பார்க்க முடிஞ்சது. உண்மையிலேயே ஒரு படத்தை தயாரித்த ஒரு தயாரிப்பாளரினுடைய ஒரு தவிப்பும், ஒரு குழந்தையை பெற்றெடுத்த ஒரு தாயின் தவிப்பையும் அவருடைய அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பார்க்க முடிஞ்சது. கூடுதலாக அங்கு பதிவு செய்த அந்த செய்தியானது, இந்த திராவிட மாடல் அரசு எப்படியெல்லாம் தமிழர்களை நெஞ்சுக்கு நேராக நேராகவும் முதுகுக்கு பின்னாடி மறைமுகமாகவும் குத்தி வாழ்ந்து கொண்டு வந்திருக்கின்றது, வாழ்க்கை நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்குங்கிறதையும் அந்த செய்தியாளர்கள் சந்திப்பு நமக்கு காட்சிப்படுத்தியது. இந்த இந்த செய்தியாளர்கள் சந்திப்பை பார்த்த பிறகு நமக்கு வந்து, நான் திரையரங்குகளெல்லாம் போய் அதிகமாக படம் பார்க்கிற பழக்கம் இல்லாட்டினாலும் இந்த படத்தை உறுதியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தோம். அதன் பிறகு ஓடிடி பிளஸ் அந்த இதில் வந்து இந்த சல்லியர்கள் படமானது வெளியிடப்பட்டது. இன்னைக்கு அந்த படத்தை பார்த்துட்டோம். உண்மையில் அந்த படம் குறித்து பேசுகின்ற ஒரு துணிச்சல் வந்து நமக்கு நமக்கு மனநிலையில இல்லை. ஏன்னா இரண்டு மணி ஓ இரண்டு மணி நேரம் ஓடுகின்ற அந்த படத்துல ஒவ்வொரு காட்சி பதிவுகளும் நமது இதயத்தை ஏதோ ஒரு இடத்துல வந்து சங்கடப்படுத்துது, என்ன சொல்றது, சஞ்சலப்படுத்துது. இன்னும் சொல்ல போனால் இவ்வளோ பெரிய ஒரு விடுதலை போராட்டத்தை இந்த தொப்புள் கொடி உறவுகள் என்று பேசக்கூடிய நாம வந்து ஒரு காட்சி ஒரு காட்சி மனிதனாகவே இருந்து கடந்துட்டோமா அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி வந்து இந்த படத்தினுடைய முதல் காட்சியிலிருந்து அந்த இறுதி காட்சி வரை நமக்கு வந்து கடத்தி கொண்டே இருக்குது. அது அதனால இந்த படத்துல வந்து ஒவ்வொரு காட்சிகளையும் பற்றி பேசுகின்ற துணிச்சல், இன்னும் சொல் துணிச்சல் என்பதை தாண்டி அதை அழ அழாமல் பேச முடியாது, அழுது கொண்டேவும் பேச முடியாது. அதனால சில இதெல்லாம் நம்மளால பேச முடியாத அந்த ஒரு இறுக்கத்தை இந்த படம் உருவாக்கிருச்சு. உண்மையிலேயே அந்த முதல் காட்சி இருக்கு பாருங்களேன், இந்த முதல் காட்சியே வந்து அந்த இயக்கத்தையும் அந்த படத்தினுடைய நோக்கத்தையும் கொண்டு போய் வந்து சிகரத்துல கொண்டு போய் வச்சிருச்சுன்னு தான் சொல்லுவேன். அதாவது சிங்களர்களினுடைய பிடியில் சிக்கிய இரண்டு விடுதலைப்படை வீரர்கள் ரெண்டு பேரையும் கண்ணை கட்டி சுட போகிறாங்கன்னு தெரியும். கொண்டுட்டு வந்து சுடுவதற்கான அந்த பொசிஷன் இடங்கள்ல வச்சிடுறாங்க. வைக்கும் பொழுது வந்து அவசர அவசரமாக வந்து அந்த பின்புறமாக முதுகுப்புறமாக கட்டப்பட்ட கைகளின் வழியாக ஒரு கையை அப்படி சாஞ்சு வந்து அந்த மண்ணை எள்ளி கையில வச்சுக்கிற அந்த காட்சி பதிவு. எனக்கு அந்த படத்தை வந்து இவ்வளவு நுணுக்கமா அந்த செய்தியை வந்து எடுக்க முடியுமா அப்படிங்கிற பிரமிப்பு எனக்கு வந்தது. சரி, அந்த காட்சி பதிவுல அதை கையில அந்த மண்ணை எடுத்து வச்சுட்டாரு. வச்சுட்டு அவர் வந்து புறம்பு பின்னாடி கட்டப்பட்ட கைகளோடு கையில ஒரு பிடி மண்ணோடு இருக்கிறாரு. ஆனா இந்த சிங்கள வீரன் வந்து சிங்கள தளபதி வந்து அதை பாத்துறான் பாத்துறான் சுட்டு கொன்ன பிறகு, அந்த விடுதலை படை வீரர்களை சுட்டு கொன்ன பிறகு அந்த பூட்ஸ் காலால வந்து செத்து போன நிலையில நமது வீரர்கள் கையில இருக்கின்ற அந்த மண்ணை பூட்ஸ் காலால ஒட் உதச்சி விட்டு கீழே வர்ற காட்சிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, வெறி ஆயிடும். நீங்க அதான் அந்த என்ன சொல்றது, அந்த முதல் காட்சியே வந்து உங்களை இந்த படத்தை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் வச்சிருது. அதன் பிறகு ஒவ்வொரு காட்சிகளும் வந்து என்ன சொல்றது, அழாமல் இருக்க முடியாத காட்சிகளாக தான் நான் பார்க்கிறேன். அதுல வந்து கருணாஸ் அவர்களினுடைய அந்த ஒரு ஒரு இடம் ஒரு இடம் இருக்கு பாருங்களேன், மனுஷன் வந்து ஆஸ்கார் அவார்டு அதெல்லாம் என்னடா அப்படிங்கிற மாதிரியான பதிவை வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. எனக்கு உண்மையிலேயே அந்த படத்தினுடைய ஒவ்வொரு ஃப்ரே அதாவது காட்சி ஃப்ரேம் பை ஃப்ரேமை வந்து விளக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்குது. ஆனால் இந்த நாள், இந்த நேரத்தில், இந்த மனநிலையில் அதை செய்ய முடியாது. அதில் வந்து கதாநாயகாக நாயகியாக, அந்த கதையினுடைய நாயகியாக நடிச்சிருக்கிற அந்த கதைநாயகியினுடைய அந்த போக்கு இருக்கு இல்லையா, உண்மையிலேயே காந்திரமானது. அதாவது ஒரு தகப்பனுக்கும் மகளுக்கும் நடக்கின்ற உரையாடல்ல இவங்க வந்து காதுல காதுல வந்து அந்த செதாஸ்கோப்பை வச்சுட்டு அப்பாவோட மனசுல அந்த நெஞ்சில வச்சு பார்க்கும்போது, என்னப்பா கல்யாணம், மகளுக்கு கல்யாணம் கல்யாணம்னு உங்க மனசு கேட்குது அப்படின்னு சொல்லி மகள் சொல்லும் பொழுதும், அதே போல தனக்கு நெஞ்சில வச்சுட்டு அப்பாவோட காதுல வைக்கும் பொழுது வந்து என்னப்பா விடுதலை விடுதலைன்னு கேட்குதா அப்படிங்கிற காட்சி பதிவும் வந்து அந்த அந்த மண்ணுல வந்து விடுதலை புலிகள் அப்படிங்கிறவங்க மக்களோடு எந்த வகையில வந்து ஐக்கியமானாங்க, விடுதலை புலிகளுடைய அமைப்புங்கிறது வந்து தனித்த உணர்வா இல்லை, மாறாக அந்த மண்ணினுடைய மக்களினுடைய வாழ் வாழ்வியல் முறையாக இருந்தது, விடுதலை விருப்பமாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அதே போல அந்த காட்சியில அந்த கருணாஸ் அவர்களும் அவருடைய மனைவியும் அவருடைய மகனாக இருக்கின்ற அந்த பு புலிகள் தரப்புல இருக்கின்ற ஒரு விடுதலை வீரனையும் சுட்டுக் கொள்கின்ற காட்சி இருக்கு இல்லையா, அது வந்து பிரம்மாண்டத்தின் உச்சம். எப்படி அப்படின்னு சொல்றாருன்னா, மன மனைவியை வந்து கருணாசினுடைய மனைவியை முதல்ல சுட்டுறாங்க, அவங்க இறந்துடுறாங்க. இதை வந்து தன்னுடைய தாய் சுடப்பட்டதையும் தகப்பன் சுடப்பட போவதையும் பார்த்துட்டு அந்த மகன் வந்து குலுங்கி குலுங்கி அழுகின்ற காட்சி, அதை வந்து தலை கவிழ்ந்து அழுகின்ற காட்சி. ஆனால் கருணாஸ் வந்து நெஞ்சு நிமித்தி எப்படியே நின்றுட்டு தன்னுடைய மகனுக்கு சொல்லுகின்ற அந்த காட்சி இருக்கு இல்லையா, அது வந்து இது விடுதலை புலிகள் இந்த மண்ணில் கொண்டிருந்த சாரத்தை ஒற்றை வார்த்தையில சொல்றது. அதாவது தலைவர் சொல்லுவாங்க இல்லையா, போராடாவிட்டாலும் நாம் சாகதான் போகிறோம், போராடினால் ஒருவேளை பிழைத்து வாழ்வதற்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது, அதனால் போராடுவோம், உயிரோடு இருந்தால் பிழைத்து வாழ்வோம், இருந்தால் விடுதலை. அந்த காட்சிகளை அந்த ஒரே லைன்ல அதுல எப்படியும் சுற்றுவாங்கடா, ஆனா நீ தலையை மட்டும் கவிழ்ந்துராதடா, நெஞ்ச நிமித்தி நீ சுட சுட்ட வாங்கிக்கடான்னு தான் மகனுக்கு கட்டளையிடுகின்ற அந்த காட்சி வந்து ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமாக நான் பார்க்கிறேன். இன்னொன்று, ஒட்டுமொத்த விடுதலை இயக்கத்தினுடைய கருவை சுமந்த ஒற்றை புள்ளியாக அதை என்னால் பார்க்க முடிகிறது. அதே போல காதலித்த இருவர் காதலியோடு உரையாடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த காதலியோடு உரையாடலில் வருகின்ற அந்த காட்சிகளாக, உன்னோட காதல் வந்து என்னுடைய மனசு வரையும் தான், இந்த மண்ணோட காதல் என்னுடைய உயிர் வரையும் அப்படிங்கிற அந்த சொல்லாடல் இருக்கு இல்லையா, அது வந்து உண்மையிலேயே அந்த மண்ணின் மக்களினுடைய தாரக மந்திரமாக இருக்கின்ற இருந்த ஒரு செய்தியை வந்து அந்த இரண்டு வரிகளில் சொல்லியிருப்பாங்க. இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த வரி இந்த கிளைமேக்ஸ் முடிஞ்சு அந்த கடைசியில் போகும் பொழுது, அதாவது காதலன் வந்து இறந்து போயிடுறான். அப்போ அந்த உரையாடல்லையே அவங்களுக்கு வரும், ஒருவேளை நான் வந்து விடுதலை படை வீரனாக நான் போகிறேன், அதனால நான் வந்து நான் போராட்டத்துக்கு போகிறேன், களத்திற்கு போகிறேன், ஆர்மிக்கு ஆர்மியை எதிர்த்து சண்டை போடுகின்ற விடுதலை வீரனாக போகிறேன் அப்படின்னு காதலியோட உரையாடும் பொழுது, ஒருவேளை நான் திரும்பி வராட்டினா என்ன செய்வ அப்படின்ற கேள்வியை காதலிட்ட வைக்கிறாங்க. அப்போ அந்த காதலி சொல்கின்ற அந்த வார்த்தை வந்து பிரம்ம ரொம்ப நமக்கு வந்து உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிடும். அதாவது உன்னை காதலிச்சதை விட இந்த மண்ணையும் நான் காதலிச்சிருக்கிறேன், நீ போ, உன் பின்னாடியே நான் வருவேன் அப்படிங்கிற அந்த சொல்லாடல். அதே போல் அந்த கிளைமேக்ஸ் என்று சொல்லக்கூடிய முக்கிய நகர்வு முடிந்த பிறகு அந்த காதலன் இறந்து போகிறதும், அந்த பெண் வந்து இராணுவ உடை தரித்து, அதாவது புலிகளினுடைய தரப்பினுடைய உடை தரித்து போராட்டத்திற்கு வருவதும், அது மாதிரியான காட்சி பதிவுகள்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது உருக்கிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் இன்னும் சொல்ல போனால் ஒருது வந்து அப்போ சொ அந்த கருணா சொல்கிற வாக்கிய வாக்கியமாக வரும், எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நாளைக்கு வந்து தாக்குதல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அதனால இரத்த சேகரிப்புக்கு நாம் வந்து ஈடுபடணும், அதனால முகாமில் இருந்து மருத்துவர்கள் வர்றாங்க, ஆனால் காவல்துறை அதாவது ஆர்மியுடைய கெடுபிடி அதிகமாக இருக்கு, அந்த கெடுபிடியை மீறி நம்ம வீட்டுக்குள்ள அந்த இரத்த சேகரிப்பு நடக்குது, அந்த இரத்த சேகரிப்புல நீங்க எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரா வந்து கொடுத்துட்டா போதும், ஒட்டுமொத்தமா கூட்டமா வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு உரையாடல்ல வந்து தன்னுடைய மகள்கிட்ட வந்து பேசி, மகள் வந்து இடையில குறுக்கிடுவா. இப்படி அதாவது நம்ம கனவுகளை விதைத்து இதை ஒரு பெரிய கோட்டையாக கட்டுறோம், நாம் உயிர் போனாலும் அது விதைத்து பெரிய மரமாக கோட்டையாக மாறணும் அப்படின்னு கருணா சொல்லும் பொழுது அதற்கு மகள் வந்து ஒரு செய்தியை சொல்லுவா. அதை கூட அந்த செய்தியை கூட இந்த இந்த வீடியோவினுடைய முகப்பு படத்துல ஒரு தமிழினுடைய வாசகமாக வச்சிருக்கல, அப்படியெல்லாம் விட்டுட்டு ஓடிட மாட்டோம்ப்பா அப்படிங்கிற வார்த்தை. அந்த வார்த்தையை வந்து அந்த காட்சி பதிவுகளோட, நான் இப்ப சொல்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்வே ஆகுது அப்படின்னு தெரியல, அந்த காட்சிகளோடு உள்வாங்கும் பொழுது உங்களால வந்து அழாம இருக்கவே முடியாது, அப்படியே அழுது விட்டு நீங்க கடந்துடவே முடியாது அப்படிங்கிற ஒரு காட்சிகளாக தான் நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே இந்த படத்துல நடித்த நடிகர்களை பொறுத்தவரையிலையும் எனக்கு தெரிஞ்சு இயக்குனர் திருமுருகன் அவர்கள் வந்து சிங்கள அதிகாரியினுடைய வேடத்தை ஏற்று நடிச்சிருக்கிறாரு. எனக்கு உண்மையிலேயே என்னன்னா, இந்த மண் மீதும் இந்த மக்களின் மீதும் விடுதலை புலிகள் மீதும் விடுதலை புலிகளினுடைய போராட்டம் மீதும் மிகப்பெரிய அளப்பெரிய அன்பை வைத்திருக்கிற ஒரு மனிதன் வந்து எப்படி சிங்கள சிப்பாயா நடிக்க முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. சரி, நடிப்புக்காகவே ஒத்துக்கிட்டா கூட தத்ரூபமாக நடிக்க முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு வியப்பு இயக்குனர் திருமுருகன் அவர்கள்ட்ட இருக்குது. உண்மையிலேயே ஒரு நடிகர், அதாவது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு காட்சி, காட்சியில உள்ள பதிவு, அந்த பதிவுல உள்ள நடிப்பு என்பதை ஒற்றைய மட்டும் மனசுல வச்சிருந்தா மட்டும்தான் திருமுருகன் அவர்களால் அது மாதிரி ந நடிச்சிருக்க முடியும். அந்த காட்சி பதிவுகளில், அவருடைய பதிவுல, ஒளிப்பதிவுல, அவருடைய காட்சிகளை பதிவு செய்கின்ற அந்த காட்சிகள்ல ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து புலிகள் அப்படின்னு யோசிச்சிருந்தா கூட அவருக்கு அந்த நடிப்பு வந்திருக்காது. உண்மையிலேயே அவருடைய நடிப்பு மிக அளவுல, பெரிய அளவுல பாராட்டப்பட வேண்டிய ஒரு நடிப்பாக காட்சி பதிவுகளெல்லாம் பின்னிருப்பார் மனுஷன். அதே போல கருணாஸ் அவர்கள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் கருணாசினுடைய க நடிப்புங்கிறது வந்து சில காட்சி ரெண்டு மூணு ஃப்ரேமு அந்த கிளைமேக்ஸில் அது அது மட்டும்தான் வர்றாரு. ஆனால் இந்த படத்தை வந்து அப்படியே தூக்கி நிறுத்தின ஒரு நபர்னா அவர் தான். அவர் தான் வந்து இந்த படத்தை தூக்கி நிறுத்தின நபர். நந்தினி, நந்தினிங்கிறங்கிற கதாபாத்திரத்தினுடைய எதற்காக இந்த ஆமிக்குள்ளே வந்தோம் அப்படிங்கிறது இது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் கூட நாம் பெருமையை பேசுகிற மாதிரி இருக்கிறது அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த சல்லியர்கள் ஒரு முக்கியமான செய்தியை பேசுது. டே, இங்கே சல்லியர்களாக இருந்த விடுதலை படையினுடைய இராணுவத்தில் இருந்த மருத்துவமனையில் வேலை செய்தவர்கள் புலிகளுக்கு மட்டும் சிகிச்சை அளிக்கலடா, மாறாக எங்களுடைய இரத்த பொட்டலங்களை உதைத்த அந்த சிங்கள சிப்பாய்களினுடைய கால்களுக்கும் மருத்துவம் பார்த்திருக்கு. எங்களுடைய விடுதலை வீரர்களை, பெண்களை அவமானமாக பேசி அவர்களை வந்து களத்துல வந்து கண்ணை மூடி சுட்டு கொன்ன அதே கண்களுக்கும் அதே கால்களுக்கும் அதே உடம்புக்கும் எங்கள் வசம் சிக்கிய பொழுது உயிரை காப்பாற்றுகின்ற அந்த மருத்துவத்தை செய்திருக்கிறார் செய்திருக்கிறார்கள் புலிகள் அப்படிங்கிறத இந்த படம் வந்து மிக அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கு. அதாவது ஒரு போர் என்றால் முகாம்கள் இருக்கும், முகாமில் மருத்துவ முகாம் இருக்கும், மருத்துவ முகாமில் வந்து தன்னுடைய விடுதலை படையில் காயம்பட்டவர்களை பாதுகாக்கின்ற அந்த நடைமுறைகள் இருக்கும். ஆனால் இது எல்லாம் உலக வரலாற்றிலேயே இல்லாத ஒன்று. புலிகள் தரப்புல உயிர் எல்லாருக்கும் ஒன்று, அவங்க கையில ஆயுதங்கள் எதுவும் இல்லாட்டினா அவர்கள் வந்து குற்றுயிரும் கொலையுரமாய் இருக்கும் போது தன்னுடைய உயிரை காப்பாற்றுக்கள் அப்படிங்கிற கோரிக்கையோடு அவங்க இருக்கின்ற சூழல் இருந்தா அவர்கள் வந்து எந்த படை வீரர்கள் என்று பார்க்காதீர்கள், நீங்கள் அவங்க உயிரை காப்பாற்றணும், அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு நீங்கள் எந்த எல்லைக்கும் போகலாம் அப்படிங்கிற காட்சி வந்து உலகத்தில் எந்த இராணுவத்திலும் இல்லாத ஒரு பதிவு. அது நமது தலைவரினுடைய கீழே வந்து இருக்கின்ற அந்த இராணுவத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை வெளிக்கு கொண்டு வெளி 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 உலகத்திற்கு கொண்டுட்டு வந்ததில் தம்பி கிட்டு அவர்களினுடைய முயற்சி வந்து பாராட்டுக்குரியது. பாராட்டுக்குரியதுன்னா வெறுமனே பாராட்டிட்டு கடந்து போகிற ஒரு நிகழ்வு இல்லை. மாறாக அந்த தமிழ் சமூகம் வந்து அவரை வந்து எந்த இடத்துலையும் க வந்து தளர்ந்து விட விடாமல் தாங்கி பிடிக்க வேண்டிய ஒரு க கடமையும் கட்டாயமும் இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அதை வந்து எப்படி பதிவு பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அந்த க கதையின் நாயகி ஒரு ஐயனார் கோயிலில் எழுந்திரிச்சு போய் நின்றுக்கிட்டு கம்பீரமாக கையில் அருவாளை வச்சுக்கிட்டு கும்பிட்ற சாமியை பார்த்து கும்பிடும்போது தன்னுடைய தோழி வந்து நீ கடவுளை நம்புறியா அப்படின்னு கேட்குறா. அப்படின்னு கேட்கும்போது அந்த நான் தலைவரை நம்புறேன்னு அவ சொல்லுவாள். அந்த காட்சி பதிவில் வர்ற அந்த கதை நாயகி வந்து நீ கடவுளை நம்புறியா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நான் தலைவரை நம்புறேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ண செய்தி இருக்கு இல்லையா, அது உலகத்திலேயே வந்து ஒரு விடுதலையை உருவாக்கிய, விடுதலை படையை உருவாக்கிய ஒரு தலைவனை வந்து அதற்கு மேலே கொண்டாட முடியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு தான் சொல்கிறேன், நான் அந்த காட்சி பதிவுகளை எல்லாம் பற்றி முழுமையாக பேச முடியாது அப்படிங்கிறது இதுதான். சரி, இது இப்படி இது இந்த படம் வந்து தமிழர்கள் கொண்டாடி தீர்க்க வேண்டிய படம். இது ஓடிடி ப்ளஸில் வந்திருக்கு. இந்த ஓடிடி ப்ளஸில் வந்து நம்ம போய் பார்க்கறதா அப்படின்லாம் நினைக்காதீங்க. நாம் இந்த ஓடிடி ப்ளஸ் மூலமாக இந்த படத்தை பார்க்கின்ற, இந்த படத்தை வந்து கொண்டு போய் கொண்டாடுகின்ற கொண்டாட்டம் வந்து நமது படத்தை திரையரங்குகளில் வந்து அனுமதிக்க முடியாது என்ற நிலையை சுக்குநூறாக உடைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, பராசக்திக்கு எல்லா திரையரங்கையும் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பராசக்திங்கிற ஒரு படத்தை சிவாஜியை வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பராசக்திங்கிற ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக தமிழரினுடைய அரசாக இருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய பொது சொத்தாக இருக்கின்ற வள்ளுவர் கோட்டத்தில் வந்து அருங்காட்சியகத்தை அமைச்சு பராசக்தி படத்தினுடைய செட் ப்ராப்பர்ட்டிஸை கொண்டாந்து காட்சி பொருளாக வச்சுக்கிட்டு அந்த படத்திற்கு அதாவது விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்கிறானுங்க. இவ்வளோ துரோகத்தை செய்கின்ற இந்த அரசுகள் இந்த மண்ணின் மக்களினுடைய விடுதலை போராட்டத்தில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட காட்சியை எடுத்து ஒரு பதிவாக கொண்டுட்டு வந்த உலகத்தரம் அளவிற்கு ஒரு படத்தை கொண்டுட்டு வந்திருக்கிற ஒரு படத்திற்கு எந்த புதிய படங்களும் ஓடாத நிலையில தமிழ்நாடு முழுமைக்கும் வெறும் இருபத்தி ஏழு திரையரங்குகளை மட்டும் கொடுத்திருக்கிறான்னா நாமளை நமது விடுதலை போராட்டத்தை, நமது இறையாண்மையை, நமது தமிழ் தேசிய அரசினுடைய நகர்வை இவன் எந்த அளவுக்கு மதிக்கிறான் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். கூடுதலாக நம்ம இறையாண்மை பொருந்திய அரசியலோடு வாழ்றோமா வாழலையா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ளேயே கேட்க வேண்டிய ஒரு நிலைக்கு இவன் தள்ளியிருக்கிறான். சென்னையில பிவிஆர் திரையரங்கம் நூத்தி ஐம்பதற்கு மேல இருக்கு. தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த திரையரங்குகள் லட்சம் திரையரங்குகள் இருக்கு, பல்லாயிரம் இல்ல லட்சக்கணக்கான திரையரங்குகள் இருக்கு. இந்த லட்சக்கணக்கான திரையரங்குகள்ல சல்லியர்கள் அப்படிங்கிற இனத்தினுடைய வரலாற்றை சொல்லுகின்ற ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொல்லுகின்ற அந்த படத்தை ஓட்டுவதற்கு வெறும் இருபத்தி ஏழு திரையரங்குகள் தான் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவங்களை என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு பிரதானப்படுகிறது. உண்மையிலேயே நான் சொல்ற மாதிரி நமக்கு ஒரு நிகழ்வு நடக்குது, அடக்குமுறை நடக்குது. அந்த அடக்குமுறையை நாம எப்படி முறியடிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கான விடுதலையாக அமையும். குறிப்பா இந்த ஓடிடி பிளஸ் அந்த இணையதளத்துல ஒரு ஒரு டிக்கெட்டு காசு தான் ஒரு வருடம் முழுமைக்கு நீங்க படமாக்கலாம். நம்ம போய் இப்போ நான் எனக்கு எனக்கு அது மாதிரியான எந்த பழக்கமும் இல்லை. நம்ம இணையதளத்திலேயோ அல்லது ஓடிடி பிரைம்லேயோ படம் பார்க்குற விருப்பமே இல்லாட்டினா கூட இந்த படத்தை பார்த்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வருடத்திற்கான சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கியாச்சு ஓடிடி பிளஸ்ல. அவன் உண்மையிலேயே பெருமைப்படணும். இந்த சல்லியர்கள் படத்தை நாம வெளியிட்டதுனால தான் இந்த ஒரு வருஷத்திற்கான சப்ஸ்கிரிப்ஷன் நமக்கு கிடைச்சிது, கோடி மக்களினுடைய ஒரு வருஷத்திற்கான சப்ஸ்கிரிப்ஷன் கிடைச்சிது அப்படிங்கிற அளவிற்கு அவன் பெருமைப்படணும் ஓடிடி பிளஸ். அதனால உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் உறவுகள் இந்த படத்தை தூக்கி கொண்டாடுங்க, தயவு செய்து தூக்கி கொண்டாடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள், நீங்க உங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு காய்கறி வாங்கிட்டு போற காசுன்னு நினைச்சு நம்ம இனத்தின் விடுதலையை பேசுகின்ற, விடுதலையில் பேசப்படாத செய்திகளை பேசுகின்ற இந்த படத்தை கொண்டாடுங்கள், தயவு செய்து கொண்டாடுங்கள். இதை வந்து என்ன சொல்றது, இது ஒரு பெரிய கோரிக்கையாகவே வச்சு இதை நம்ம செய்யணும். இந்த படத்தை உண்மையிலேயே இந்த படம் வந்து வசூலை கொடுக்குமா கொடுக்காதா என்ற எந்த லாப கட்ட நட்ட கணக்குக்கெல்லாம் அப்பாற்பட்டு சிம்புவை வைத்து ஒரு பெரிய படத்தை பண்ற ஒரு நிலையில இருக்கிற அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் இந்த படத்தை இறங்கி தயாரிச்சதே இதுல சம்பாதிக்கணுங்கிறது இல்லை, இதை மக்களுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான். உண்மையிலேயே அவருக்கு இந்த படம் வந்து ஓடாட்டினா கூட பிரச்சனை இல்லை, சுத்தமா ஓடாட்டினா கூட அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நமது இனத்தின் விடுதலையை தாங்கி வருகின்ற ஒரு படத்தை வெளியிடுகின்ற வெளியீட்டாளர் வந்து கோடீஸ்வரனா இருக்கணும். இந்த படத்தினால அவர் கோடீஸ்வரனா மாறணும். அதை மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் உறவுகள் இந்த சல்லியர்களை தூக்கி கொண்டாடுங்கள், தயவு செய்து தூக்கி கொண்டாடுங்கள். நீங்க வந்து இனத்தின் விடுதலையை, இனத்தின் விடுதலைக்காக உழைத்த மாவீரர்களை, இனத்தின் விடுதலைக்காக போராடிய போராட்டவாதிகளை, அவர்களோடு களப்பணி செய்த மருத்துவ சல்லியர்களை நீங்கள் கொண்டாடுவது மட்டும் உண்மையானால் இந்த சல்லியர் என்கின்ற படத்தை தூக்கி கொண்டாடுங்கள். உண்மையிலேயே தமிழீழ தேசிய தலைவரை நீங்க வந்து கொண்டாடுவது உண்மையானால் சல்லியர் என்கின்ற படத்துல தான் சொல்லியிருக்கிறாங்க, நீ கொடுக்குற கும்பிட்ற சாமியை விட உயர்ந்தவர் எமது தலைவர் அப்படின்னு. அதற்காக இந்த படத்தை கொண்டாடுங்கள், தயவு செய்து கொண்டாடுங்கள். அப்படிதான் நான் சொல்லுவேன். இது நமக்கு இந்த அரசு இப்படி தாங்க செய்யும். இந்த அரசை தாண்டி தான் நம்ம இதை வந்து கொண்டாடணும். உண்மையிலேயே தம்பி கிட்டு அவர்களில் வந்து கொண்டாடுறதுக்கெல்லாம் எனக்கு மனசு இல்லை. ஏன்னா அது அவருடைய கடமையாக உரிமையாக எடுத்து செய்கிறார். அவரை வந்து இந்த தமிழ் சமூகம் வந்து பாதுகாக்கு பாதுகாத்து வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. நம்ம தம்பி நம்ம கூட இருக்கிற ஒருவருக்கு இது போன்று வாழ்க்கையை அர்ப்பணித்து இதற்காக என்ன வர என்ன ஆனாலும் நாம் அதை தாங்கிக்கலாம் அப்படிங்கிற அர்ப்பணிப்போட ஒரு படத்தை எடுத்து, கிட்டத்தட்ட படம் எடுத்தே மூணு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. இந்த படத்தை வந்து ஒரு குழந்தை போல இதுவரையும் கொண்டு கொண்டு வந்து பொது வழியில கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து திரையரங்குகள் மறக்கப்பட்டு ஓடிடி பிளஸ்ல கொடுத்தாச்சு. ஆனா நாம அந்த படைப்பாளர்களை கொண்டாட வேண்டியது அவசியம் இருக்கு, அந்த இயக்குனரை கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்கு, அதில் நடித்த ஒவ்வொருத்தரையும் கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த கொண்டாட்டங்கள் தான் நமது விடுதலை விடுதலை போராட்டத்தினுடைய கதையை அடுத்த பரிணாமத்திற்கு கொண்டு போய் சொல்லும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. உண்மையிலேயே சல்லியர்கள் கொண்டாடப்பட வேண்டிய, தமிழர்கள் முழுமைக்கும் உலகத் தமிழர்கள் முழுமைக்கும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு அற்புதமான காவிய படைப்பு. உலக இராணுவத்தில் இல்லாத ஏதோ ஒன்று, உலக இராணுவத்தில் இல்லாத மிக முக்கியமான ஒன்று எங்கள் இராணுவத்தில் இருந்தது. எங்கள் வசம் கைப்பட்ட, எங்கள் வசம் பிடிபட்ட, காயம்பட்ட எமது விடுதலைக்கு எதிராக நின்ற சிங்கள வீரர்களை கூட நாங்கள் உயிரை காப்பாற்றி அனுப்பியிருக்கிறோங்கிற செய்தியானது இந்திய விடுதலை போராட்டத்தில் மட்டுமல்ல, உலக விடுதலை போராட்டத்திலேயே கவனிக்கப்பட வேண்டிய புதுமையான, இன்னும் சொல்லப்போனால் மனிதநேயத்தோடு விடுதலை படையை எவ்வாறு கட்டமைத்தார் தலைவர் என்பதை பறைசாற்றுகிற ஒரு படைப்பாக இருக்கின்றது. அந்த படத்தை படத்தை படைப்பை நாம் கொண்டாடப்பட வேண்டிய கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்கின்றது. தம்பி கிட்டு அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், புரட்சி வாழ்த்துக்கள். அவரை நம்ம கட்டாயம் கொண்டாடணும். அவரை வந்து அவரை வந்து அடைகாத்து வைத்திருக்கணும். அவரை பாதுகாத்து வைத்திருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ் சமுதாயத்திற்கு இருக்கு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். உண்மையிலே இந்த படத்தை நாம் கொண்டாடி வெற்றி படமாக மாற்றுவதில் தான் நமக்கு எதிராக இவர்கள் பின்னுகின்ற மறைமுக இந்த போராட்டங்கள். வெறும் இருபத்தி ஏழு தேட்டர் தான் இருக்குதா? மீதி தேட்டர்லாம் அடித்து நொறுக்கி கொளுத்தி நெருப்பை வச்சு விட்டுட்டா விட்டுடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தை அவங்களுக்கு உருவாக்கணுங்க. இந்த படத்தை நீங்கள் வெற்றி படமாக்குங்க. அடுத்து நமது படத்தை அவன் வந்து வெளியிடாமல் விட்டான்னா என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஒரு படம் ஓடும் ஓடாதுங்கிறத இவன் உள்ளுக்கே உட்காந்துக்கிட்டு எப்படி தீர்மானிக்கிறான்? இது சொல்லப்போட நீ காசு கொடுத்தே எடுக்க போறதில்லை. நீ ஓடுன காசுல தான் உன்னுடைய வாடகை போக, உன்னுடைய லாபம் போக, மீதியை தயாரிப்பாளருக்கு த கொடுக்குற. சரி, நீ எடுத்து ஓட்டி ஓடாட்டினா திருப்பி கொடுக்க வேண்டியதானே. நீ எடுக்காமையே ஓடாதுன்னு சொல்றீன்னா உனக்கு எவ்வளோ பெரிய இருமாப்பு இருக்கு அப்படிங்கிற கேள்விதான் மிஞ்சுகிறது. இவற்றையெல்லாம் நாம் உடைத்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் சல்லியர்கள் சல்லியர்கள் என்கின்ற படைப்பு மாபெரும் வெற்றி படைப்பாக மாற வேண்டும், வெற்றி வெற்றியாக கொண்டாடப்பட வேண்டிய படைப்பாக மாற வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.